இணைய உலகில் புதிதாக ஒரு தேடுதளம் அறிமுகமாகி இருக்கிறது. புதிய தேடுதளம் என்றவுடன் கூகுளுக்கு போட்டியாக இன்னொரு தேடுதளமா என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். இது முற்றிலும் வேறு விதமான தேடுதளம். இணைய உலகம் இப்போது எதிர்கொண்டு வரும் முக்கிய பிரச்சனைகளை அலசி ஆராய உதவுவதற்காக உருவாக்கப்பட்டுள்ள தேடுதளம் இது. ஆம், ஹோக்ஸி எனும் இந்த தேடுதளம் இணையத்தில் பொய் செய்திகள் பரவும் விதத்தை அலசி ஆராய்ந்து தெளிவு பெற உதவுகிறது. அமெரிக்காவின் இண்டியானா பல்கலைக்கழகத்தில் உள்ள சமூக ஊடகத்திற்காக ஆய்வு சார்பில் இந்த தேடுதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக சொன்னால் பொய் செய்தி எப்படியெல்லாம் பரவுகிறது என புரிந்து கொள்ள இந்த தேடுதளம் கை கொடுக்கிறது. வதந்தி பரவுவதும் பாதிப்பை ஏற்படுத்துவதும் எல்லா காலத்திலும் உள்ள பிரச்சனை என்றாலும் சமூக ஊடக யுக்தியில் இந்த பிரச்சனை பொய் செய்தி வடிவில் புதிய பரிமாணம் பெற்றுள்ளது. பல நேரங்களில் வில்லங்கமாகவும் விவகாரமாகவும் ஆகிவிடுகிறது. சில உலக நாடுகள் இதுபோன்ற பொய் செய்திகள் பரப்புவதை வாடிக்கையாக கொண்டிருக்கும் சூழலில்தான் ஹோக்ஸி தேடுதளம் அறிமுகமாகியுள்ளது. ஹோக்ஸி பொய் செய்திகளை கண்டறிய வழி செய்யாவிட்டாலும் அதை பரவும் விதத்தை ஆய்வு செய்ய உதவுகிறது. வழக்கமான தேடுதளம் போலவே இதையும் பயன்படுத்தலாம். குறிப்பிட்ட செய்திகளை உண்மைத்தன்மையில் சந்தேகம் எனில் அந்த செய்தி தொடர்பான குறிச்சொற்களை ஹோக்ஸியில் சமர்ப்பித்தால் அந்த குறிச்சொற்கள் தொடர்பான எல்லா செய்திகளையும் திரட்டி கொடுக்கிறது. மேலும் அந்த செய்தி பரவிய விதம் மற்றும் அவை சரிபார்க்கப்பட்ட விதம் குறித்தும் அறிக்கை தயார் செய்து தருகிறது.